ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தற்போதைய சூழலில் பார்த்தோம் அப்படின்னா தமிழக அரசியலில் வந்து பலம் வாய்ந்த ஒரு கட்சியாக திமுக கட்சி வந்து இருக்குது. திமுக கூட்டணியும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வந்து இருக்குது. பட் இருந்தாலும் இது இப்படியே இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக இருக்காது. தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி கணக்கு அப்படிங்கிறது வந்து மாறும். கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே டிமாண்டை வந்து முன் வச்சு அதிகமான தொகுதிகள் கேட்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது வந்து தேர்தலுக்கு இன்னும் ஒரு 2-3 மாதங்கள் தான் இருக்குது அப்படின்னா இந்த பிரச்சனைகள்லாம் அப்போ தான் வந்து எழும். இப்போ அதற்கு முன்னதாகவே பார்த்தீங்கன்னா ஒரு புயலை கிளப்புற மாதிரி திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய congress கட்சி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதிகமான சீட்டு வேணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து போர்க்கொடி வந்து தூக்கியிருக்காங்க. திமுக கூட்டணியில் வந்து நமக்கு வந்து congress கட்சி இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க, மதிமுக இருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சிகள் இருக்காங்க. அதில் வந்து ஒரு பலம் வாய்ந்த கட்சி அப்படின்னா அது வந்து congress கட்சி. அதே மாதிரி அது வந்து தேசிய கட்சியாகவும் வந்து இருக்குது. இப்போ வந்து இந்த கட்சி வந்து அதிகமான தொகுதி வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸை சேர்ந்த மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து வெளிப்படையாக பேசி வந்துட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா கடந்த தேர்தலில் நடந்த ரிசல்ட்டை வச்சு தான் அதிகமான தொகுதி வந்து கேட்குறாங்க. இன்னொரு புறம் வந்து விஜயையுமே நம்ம வந்து சொல்லலாம். ரெண்டு பாயிண்ட்டுமே நம்ம வந்து பார்ப்போம். முதல் பாயிண்ட் வந்து 2016 தேர்தலில் வந்து congress கட்சி வெறும் 8 தொகுதியில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. பட் அதுவே 2021 நடந்த சட்டமன்ற தேர்தலில் 25 தொகுதியை வந்து காங்கிரஸ்க்கு திமுக வந்து கொடுத்தாங்க. அதில் 18 இடங்களில் பார்த்தீங்கன்னா congress வந்து ஜெயிச்சிருந்தாங்க. அப்போ வந்து இந்த ஒரு ரிசல்ட்டை வந்து முன் வச்சு கடந்த முறையே நாங்கள் வந்து 18 இடங்கள் வந்து ஜெயித்தோம், இந்த முறை இன்னுமே நாங்கள் வந்து வளர்ந்துருக்கோம், ஸோ அதனால் எங்களுக்கு இன்னும் அதிகமான தொகுதி வேணும் அப்படின்னு திமுக கிட்ட congress வந்து டிமாண்ட் பண்ண அதிகமான வாய்ப்பு வந்துருக்கு. அதே மாதிரி vijay வந்து அரசியலுக்குள்ளே வந்ததும் congress கட்சியை அது இன்னும் கொஞ்சம் உத்வேகப்படுத்தியிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா vijay வந்து தன்னுடைய கட்சியோட எந்த கட்சி வந்து கூட்டணி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தில் வந்து பங்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதனால ஆரம்பம் முதலே ஒரு 2 கட்சிகள் வந்து திமுக கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு vijay கூட வந்து இணைவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டுச்சு. அதில் ஒன்று வந்து congress, இன்னொன்று வந்து திருமாவளவனுடைய விசிகா. இந்த 2 கட்சியும் வந்து இப்போதைக்கு வந்து திமுக கூட்டணியில் வந்து இருக்காங்க. பட் இவங்க 2 பேரும் வந்து தவெக கூட வந்து இணைவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. பட் இப்போ வரைக்குமே வந்து அந்த பேச்சுவார்த்தை வந்து சுமூகமாக முடியலை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து vijay கட்சியை சேர்ந்த சில பேர் வந்து congress கிட்ட நீங்கள் வந்து வாங்க அப்படிங்கிற மாதிரி அழைப்பு விடுத்ததாகவும், பட் அதற்கு வந்து அவங்க வந்து மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கு காரணம் திமுக இருக்க சீனியர்கள் எல்லாருமே தொடர்ந்து நம்ம கூட வந்து இருங்க, நம்ம கூட இருந்தால் தான் வந்து அது உங்களுக்கு வந்து பலமாக இருக்கும்னு congress கட்சி வந்து வலியுறுத்தி கேட்ட காரணத்தினால திமுக கூட்டணியிலே congress வந்து தொடர்ந்து வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து congress எம்பியான vijay வசந்த் வந்து ஒரு பேட்டி ஒன்று வந்து கொடுத்துருந்தார். அதில் வந்து திமுக கூட்டணியில் நீண்ட காலமாக நாங்கள் வந்து அங்கம் வகிச்சு வந்துட்டுருக்கோம், ஆட்சியில் வந்து பங்கு வேணும் அப்படிங்கிறது காங்கிரஸ்காரர்களுடைய நீண்ட நாள் கனவாக வந்திருக்கு. அதனால் இந்த முறை வந்து கடந்த முறையை விட கூடுதல் தொகுதியை நாங்கள் வந்து கேட்போம் அப்படிங்கிற மாதிரி vijay வசந்த் வந்து கருத்து வந்து தெரிவிச்சிருந்தார். அதேமாதிரி காங்கிரஸில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாருமே நாங்கள் வந்து இதற்கு முன்னாடி வந்து தியாகம் பண்ணிட்டோம், இந்த முறை தியாகம் பண்ண மாட்டோம், எங்களுடைய உரிமையை வந்து கேட்டு பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் congress கட்சி வைக்கிற டிமாண்டை ஒத்துக்கிட்டு திமுக வந்து அதிகமான தொகுதிகளை காங்கிரஸ்க்கு வந்து ஒதுக்குறாங்களா, இல்லை இவ்வளோ தொகுதி அதிகமாக கேட்டிங்கன்னா நீங்கள் கூட்டணிக்கே வேணாம் வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு கலட்டி விடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். நன்றி.